இறைவா, நீயே அனைத்தும். இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மையுடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து, அன்னை ஸ்ரீ லோபாமுத்ராவுடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து இந்த உரையாடலை தொடங்குகின்றோம்.
வணக்கம். இந்த தெய்வீக செய்தியை கேட்க வந்திருக்கிற நீங்க எல்லாரும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று வாழணும்.
எல்லோருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நாம மகா ஞானியான அகத்திய மாமுனிவர் திருமலை திருப்பதியிலிருந்து அருளிய ஒரு அதிமுக்கியமான வாய்மொழிய ரொம்ப ஆழமா அலச போறோம்.
ஆமா, இந்த செய்தி சித்தனருள் அப்புறம் சித்தர்கள் ஆட்சி வலைப்பூக்கள் இருந்து உங்களுக்காகவே தொகுக்கப்பட்டிருக்கு.
சரி, இந்த உரையாடலை கேக்குறதால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுதுன்னு முதல்லயே சொல்லிடுறோம்.
சொல்லுங்க.
முதலாவது, கோவிந்தாங்கிற திருநாமத்தோட இதுவரைக்கும் வெளிவராத ஒரு பெரிய ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
ஓஹோ.
ரெண்டாவது, அந்த நாமத்தை உச்சரிக்கிறதால நம்ம இதயத்துல இருக்கிற தீய வினைகள் எல்லாம் எப்படி நீங்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க.
சரி.
மூணாவதா, சுயநலத்திலிருந்து விடுபட்டு ஒரு மனமாற்றத்தையும் இறை அருளையும் பெறுவதற்கான வழி என்னன்னு நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
மிக முக்கியமான விஷயங்கள்.
உண்மையிலேயே இந்த செய்தியை கேட்கிற பாக்கியம் கிடைச்ச நீங்க எல்லாரும் ரொம்ப புண்ணியம் செஞ்ச ஆத்மாக்கள். வாங்க, இந்த ஞான புதையலை நாம ஒன்னா சேர்ந்து திறப்போம்.
கண்டிப்பா.
சரி, அப்போ அகத்திய மாமுனிவரோட இந்த உரை இப்படி தொடங்குது.
அது ஒரு ஆச்சரியமான இடத்துல இருந்து தொடங்குது. ஒரு பெரிய வருத்தத்தோட.
வருத்தத்தோடவா?
ஆமா, அகத்தியர் கலியுக மனிதனோட நிலையை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறதா அந்த பதிவு சொல்லுது. அதாவது மனுஷன் பிறவி எடுக்கிறான், ஆனா எதுக்காக பிறந்தோம்னே தெரியாம மாயையிலையும் சிற்றின்பங்கள்லயும் சிக்கி மறுபடியும் மறுபடியும் இதே பிறவி சுழற்சியில மாட்டிக்கிறானேன்னு அவர் கவலைப்படுறதா ஒரு குறிப்போட தான் இந்த உரையை தொடங்குது.
ஓ, அப்போ இது ஒரு பிரச்சனையை முன்வைத்து ஆரம்பிக்கிற ஒரு உரை. மனிதன் தன் உண்மையான பாதையிலிருந்து விலகி போயிட்டான், அதுக்கான தீர்வு என்னங்கிற மாதிரி இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உரையில ஒரு அழகான வரி வருது. ஆன்மா உண்மையை அறிய ஒரு உடலை தேடுகிறது, ஆனால் மனிதனோ அந்த உடலை தவறாக பயன்படுத்தி அழித்து விடுகிறான்.
ஆஹா, இதுதான் மைய பிரச்சனை. இதனால மறுபடியும் ஒரு பிறவி எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இந்த சுழற்சியை எப்படி உடைக்கிறது, இந்த தப்பிலிருந்து எப்படி மீள்றதுங்கிறத விளக்க தான் ஒரு கதையை சொல்றாரு.
சரி, நாம நேரா அந்த கதைக்குள்ளே போயிடலாம். இது அலமேலு மங்காபுரத்துல நடந்ததா சொல்லப்படுது இல்லையா?
ஆமா, அங்க ஒரு தம்பதியினர். அவங்க சாதாரணமானவங்க இல்ல. சின்ன வயசுல இருந்தே நாராயணன் மேல அளவு கடந்த பக்தி.
இறைவா நீயே எங்களுக்கெல்லாம் அப்படின்னு வாழ்ந்தவங்க.
கரெக்ட்.
அவங்களோட வாழ்க்கை முழுக்க அந்த பக்தி தான். ஆனா அங்கதான் ஒரு சோதனை வருது.
என்ன சோதனை?
அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. ஆனா அவங்க மனசுல ஒரு ஆசை, ஒரு ஆண் குழந்தை தான் பிறக்கணும்னு.
ஓ,
ஆனா அவங்களுக்கு பிறந்தது ஒரு பெண் குழந்தை.
ஒரு நிமிஷம், இவ்வளவு பக்திமான்களா இருந்துட்டு ஆண் குழந்தை பொறக்கலேங்கிற ஒரு காரணத்துக்காக வருத்தப்பட்டாங்களா?
வருத்தப்படுறதோட நிறுத்தல. அதுதான் இங்க முக்கியமான திருப்பமே. அவங்க நேரடியா இறைவனையே நிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னது, இறைவனையா?
ஆமா, இறைவா, நாங்க உன் மேல இவ்ளோ பக்தி வச்சோமே, எங்களை எப்படி ஏமாத்திட்டியே, ஒரு பெண் குழந்தைய கொடுத்து எங்களை சோதிச்சிட்டியேன்னு கோவப்பட்டதா அந்த மூல உரை சொல்லுது.
அப்ப உங்க பக்தி வந்து ஒரு நிபந்தனையோட இருந்தது. நான் உனக்கு கும்பிடுறேன், நீ நான் கேக்குறத குடுக்கணுங்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க. இந்த இடத்துல தான் அகத்தியர் ஒரு முக்கியமான விஷயத்த அழுத்தமா சொல்றாரு. எப்பொழுது மனிதன் இறைவன் மீது நம்பிக்கை இழக்கின்றானோ அவன் மீண்டும் முதலிலிருந்து தன் ஆன்மீக பயணத்தை தொடங்க வேண்டும்.
ஆஹா, இது சுயநல பக்திக்கும் உண்மையான சரணாகதிக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுது.
ஆமா, அவங்களோடது சுயநல பக்தி. அதனால ஒரு சின்ன ஏமாற்றம் வந்ததும் அது மொத்தமா சரிஞ்சிடுச்சு.
அந்த விரக்தியில அவங்க செஞ்ச காரியம்தான் இன்னும் அதிர்ச்சியானது இல்லையா?
ஆமாம், அதுதான் கலியுக மனிதனோட மனநிலையை காட்டுற உச்சக்கட்ட உதாரணமா அந்த உரையில சொல்லப்படுது. அந்த தம்பதியினர் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவங்களுக்கு பிறந்த அந்த பச்சை குழந்தைய ஒரு குப்பைத்தொட்டில வீசிட்டு போயிடுறாங்க.
என்ன ஒரு கொடுமை!
இந்த குழந்தையும் வேண்டாம், எங்களை ஏமாத்தின அந்த இறைவனும் வேண்டான்னு ஒரு கொடூரமான முடிவெடுத்து தான் அந்த கதை சொல்லுது.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. இந்த செயல் மூலமா அகத்தியர் என்ன சொல்ல வரார்?
கலியுகத்துல மனிதனோட பேராசையும் சுயநலமும் அவனை எந்த எல்லைக்கும் கொண்டு போகும்னு காட்டுறதுக்கு தான் இந்த உதாரணம். பக்திங்கிற பேர்ல நடந்துகிட்டு இருந்ததே ஒரு நாடகம் தான். சுயநலம் நிறைவேறாதப்போ அந்த நாடக திரை கிழிஞ்சு அவங்களோட உண்மையான முகம் வெளியே வந்துடுச்சு.
சரி, இந்த கொடூரத்தை பார்த்துட்டு யாருமே எதுவும் செய்யலையா?
அங்கதான் கதையில அடுத்த முக்கியமான கதாபாத்திரம் உள்ள வராரு, கொங்கண சித்தர். அந்த பகுதியிலிருந்து அவரு இந்த அநீதியை பார்த்து மனம் வெதும்பி, நாராயணா, உன் மேல பக்தி செலுத்துறவங்க இப்படி இருக்காங்களேன்னு வருத்தப்பட்டு அவரே ஓடிப்போய் அந்த குழந்தைய குப்பைத்தொட்டிலிருந்து கையில எடுக்கிறார்.
அப்பாடா, ஒரு நல்லவர் வந்திருக்கார். ஆனா பிரச்சனை இதோட முடியலையே. மக்கள் அவரை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா?
அதுதான் அந்த கதையில இருக்கிற அடுத்த சோகம். கொங்கணர் குழந்தைய தூக்குனதும் அந்த குழந்தை அவரை பார்த்து சிரிக்குது.
சரி.
இத பார்த்து அங்க கூடின மக்கள், ஆஹா, இவன் தான் குழந்தைய வீசிட்டு இப்போ நல்லவன் மாதிரி நாடகம் ஆடுறான், குழந்தைக்கு அப்பங்காரன அடையாளம் தெரிஞ்சிடுச்சு, அதான் சிரிக்குதுன்னு அவர் மேலேயே பழி போடுறாங்க.
என்னது, உதவி செய்ய போனவரையே குற்றவாளியாக்கிட்டாங்களா?
ஆமா, இந்த இடத்துல தான் அகத்தியர் அந்த மக்களை குருடர்கள்னு சொல்றாரு. இது கண் பார்வை இல்லாத குருட்டுத்தன்மை இல்ல, அறிவு கண் இல்லாத ஆன்மீக குருட்டுத்தன்மை.
ஓஹோ.
அவங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற உண்மை தெரியல. அவங்களோட சுயநலமும் அறியாமையும் அவங்க கண்ணை மறைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய தீட்டு, பாவ செய்த குழந்தைன்னு சொல்லி யாருமே உதவ முன் வரல.
தொட்டா பாவம் வந்துரும் அப்படின்னு விலகி நின்னாங்க. இதுதான் கலியுகத்தோட பக்தியோட நிலைமைன்னு சொல்றார்.
ஆமா, பிறர் நலனை பத்தி யோசிக்கிறதுக்கு கூட புண்ணியம் செஞ்சிருக்கணும்னு அகத்தியர் சொல்றதா அந்த உரை குறிப்பிடுது.
நிலைமை இன்னும் மோசமாகி கொங்கணர் சித்தருக்கும் அந்த குழந்தைக்கும் மரண தண்டனை விதிக்கிற அளவுக்கு போகுது.
ஆமா, அந்த கூட்டம் கொங்கணர் சித்தரையும் குழந்தையும் சேர்த்து ஒரு மரத்துல கட்டி வச்சு சுத்தி விறகுகளை அடுக்கி எரிக்க தயாராகிறாங்க.
ஆனா கொங்கணர் ஒரு சித்தர். நினைச்சா அவங்கள என்ன வேணா செஞ்சிருக்கலாமே.
அதுதான் விஷயமே. நினைச்சா அந்த கூட்டத்தையே ஒரு நொடியில சாம்பலாக்கக்கூடிய சக்தி கொங்கணருக்கு இருந்தும் எக்தம் அமைதியா இருக்கார்.
ஏன் அந்த சக்தி இருந்தும் அவரே அதை பயன்படுத்தல?
இதுதான் அந்த கதையோட ஆன்மீக உச்சம். இந்த நிலைக்கு பேர்தான் பக்குவம்னு அகத்தியர் சொல்றார்.
பக்குவம்.
ஆமா, எல்லாம் தெரிஞ்சவன் அமைதியா இருப்பான். அரைகுறையா தெரிஞ்சவன் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவான். கொங்கணர் நாராயணா, இதுவும் உன்னோட ஒரு லீலை தான், நடக்கட்டும்னு முழுசா சரணடைஞ்சிட்டார்.
எது நடந்தாலும் அதை ஏத்துக்கிற மனநிலை. இந்த பக்குவம் அந்த தம்பதி கிட்ட இல்ல, ஆனா கொங்கணர் கிட்ட இருந்துச்சு.
மிகச்சரி.
ஒரு பக்கம் ஒரு கொடூரமான கூட்டம், இன்னொரு பக்கம் முழுசா சரணடைஞ்ச ஒரு ஞானி. இந்த நேரத்துல இறைவன் என்ன செஞ்சதா கதை சொல்லுது?
திருமலையில நாராயணனும் அலமேலுமங்காபுரத்துல பத்மாவதி தாயாரும் இந்த லீலைய மௌனமா பாத்துக்கிட்டு இருந்ததா அந்த உரை சொல்லுது. அவங்க நேரடியா தலையிடல.
அப்போ எப்படி நிலைமை மாறுச்சு? யாரு காப்பாத்துனா?
அங்கதான் ஒரு எதிர்பாராத சம்பவம் நடக்குது. அந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு தாய் பசுவும் அதோட கன்றுகளும் பசியால அம்மா அம்மான்னு கத்துது.
ஆனா அந்த கூட்டத்துல யாருமே அதை கவனிக்கல.
யாருமே கவனிக்கல. அவங்க சுயநலத்துல மூழ்கி இருந்தாங்க. ஆனா தன் உயிருக்கே ஆபத்துங்கிற நிலையில இருந்த கொங்கணர் அதை கவனிக்கிறார்.
இதுதான் கருணையின் உச்சம். தனக்கு மரணம் நிச்சயம்னு தெரிஞ்ச நிலையிலும் இன்னொரு உயிரோட பசிய போக்குறத பத்தி அவர் யோசிக்கிறார்.
ஆமா, அந்த இரக்கம்தான் கதையோட திருப்புமுனையா அமையுது.
இங்கதான் கோவிந்தாங்கிற பெயர் பிறக்குது இல்லையா?
ஆமா, கொங்கணர் தன் சித்த சக்தியால நாராயணான்னு சொல்லி சில பழங்களை அங்க வரவழைக்கிறார். அப்புறம் அந்த பசுவை அன்பா கூப்பிட்டு கோ இந்தா அப்படின்னு சொல்றார்.
கோ இந்தா.
கோனா பசு, இந்தானா எடுத்துக்கோ, பசுவே இது எடுத்துக்கோ அப்படின்னு கருணையோட சொன்ன அந்த இரண்டு வார்த்தைகள் தான் பின்னாடி நாம எல்லாரும் சொல்ற கோவிந்தாங்கிற மகத்தான திருநாமமா மாறுச்சுன்னு அந்த வாய்மொழி பதிவு சொல்லுது.
ஆஹா, அப்போ கோவிந்தாங்கிற சொல்லு வெறும் ஒரு பெயரா இல்லாம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு உயிரின் மீது காட்டப்பட்ட அளவற்ற கருணையின் வெளிப்பாடா பிறந்திருக்கு. இது முற்றிலும் ஒரு புதிய கண்ணோட்டம்.
ஆமா, அந்த மூல உரையின்படி அந்த பேரோட சக்தியே அந்த செயல்ல தான் இருக்கு. அது வெறும் வார்த்தை இல்ல, தன்னலமற்ற கருணையின் ஆற்றல் நிரம்பிய ஒரு மந்திரம்.
அந்த மந்திர உச்சரிக்கப்பட்டதும் அங்க என்ன அற்புதம் நடந்துச்சு?
<laughs> கொங்கணர் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்ல ஆரம்பிச்சதும் அவரை கொல்ல தயாராக இருந்த அந்த கூட்டத்தோட மனசு மாற ஆரம்பிக்குது.
ஓ,
அவங்க இதயத்துல இருந்த வன்மம், கோபம், அறியாமை எல்லாம் அந்த மந்திர ஒளியில கரையுது. கொஞ்ச நேரத்துல அவங்களும் தங்களை மறந்து கோவிந்தா கோவிந்தான்னு கோஷமிட ஆரம்பிக்கிறாங்க.
நம்பவே முடியல. நொடியில மனமாற்றமா?
ஆமா, அந்த நொடியில அவங்களுக்கு ஞானம் வந்ததா கதை சொல்லுது. அவங்க முன்னாடி நிக்கிறது ஒரு மகா ஞானி, அந்த குழந்தை ஒரு தெய்வ குழந்தைன்னு அவங்களுக்கு புரியுது.
அப்புறம்
உடனே எல்லாரும் சேர்ந்து கட்டுகளை அவிழ்த்து கொங்கணர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறாங்க. அந்த குழந்தைய ஊரே சேர்ந்து போற்றி வளர்த்ததா கதை முடியுது.
ஒரு அற்புதமான கதை. சரி, இந்த நீண்ட திருப்பங்கள் நிறைந்த கதை மூலமா அகத்தியர் சொல்ல வர்ற முக்கிய பாடங்கள் என்னென்ன? நாம இதை எப்படி தொகுத்து பார்க்கலாம்?
நாம இத ஒரு 5 முக்கிய கருத்துக்களா பிரிக்கலாம். முதல் பாடம்.
சொல்லுங்க.
கோவிந்தா நாமத்தோட மகிமை. மூல உரையின்படி இந்த திருநாமத்தை தொடர்ந்து சொல்றதால இதயத்துல இருக்கிற தீய எண்ணங்கள் நீங்கும், மனமாற்றம் உண்டாகும்.
சரி.
நுரையீரலுக்கும் ஆற்றல் கிடைக்கும்னு சொல்லப்படுது.
ஆமா.
ரெண்டாவது, தெளிவான மனதோட முக்கியத்துவம். அந்த தம்பதியினர் மாதிரி மனசுல சுயநலத்தை வச்சுக்கிட்டு என்னதான் பூஜைகள், பரிகாரங்கள், புண்ணிய யாத்திரைகள் செஞ்சாலும் அதுல எந்த பயனும் இல்ல. முதல்ல மனச சரி செய்யணும்.
இது ரொம்ப முக்கியமான கருத்து. அடுத்து மூணாவது.
மூணாவது பாடம், ஆன்மீக குருட்டுத்தன்மை. கலியுகத்துல மனிதன் சுயநலம்ங்கிற திரையால உண்மைய பார்க்க முடியாம குருடனா இருக்கான். கடவுளோ சித்தர்களோ நம்ம பக்கத்திலே இருந்தாலும் அவங்கள அடையாளம் காண முடியறதில்ல.
இந்த குருட்டுத்தன்மைக்கு சித்தர்களால தான் அறுவை சிகிச்சை செய்ய முடியும்னு அந்த உரை சொல்லுது.
ஆமா. அடுத்து நாலாவதா உண்மையான பக்தி. அது கொங்கணர் மூலமா விளக்கப்படுது. எந்த சூழ்நிலையிலையும் இறைவன் மேல நம்பிக்கை இழக்காம நடக்கிறது எல்லாமே அவன் செயல்னு ஏத்துக்கிட்டு முழுசா சரணடைறது தான் உண்மையான பக்தி.
பேரம் பேசுறது பக்தி இல்ல.
கண்டிப்பா இல்ல. சரி, ஐந்தாவது, அதாவது கடைசி பாடம், தர்மத்தோட வழி. ரொம்ப சிக்கலான பூஜைகளோ சடங்குகளோ தேவையில்லை. நீதி, நேர்மை, தர்மம் தவறாம அடுத்தவங்க மேல அன்பு காட்டி வாழ்ந்தாலே போதும்.
அப்படி தகுத உள்ளவங்களுக்கு சித்தர்கள் வழிகாட்டுவாங்க.
ஆமா, இறைவன் அவங்கள ஆட்கொள்வான்னு அந்த உரை உறுதியா சொல்லுது.
ஆஹா, ஒரு சின்ன பெயரோட மூலத்தை விளக்க ஆரம்பிச்ச ஒரு கதை பக்தி, சுயநலம், கருணை, பக்குவம், தர்மம்னு பல பெரிய தத்துவங்களை நமக்குள்ள கடத்தி இருக்கு.
ஆமா. கடைசியில அகத்தியர் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்கு.
என்னது?
சித்தர்கள் இன்னைக்கும் நம்ம கூட மனித ரூபத்துல தான் நடமாடுறாங்க, ஆனா நம்ம குருட்டு கண்களுக்கு அவங்கள தெரியதில்லைன்னு சொல்றாரு.
சித்தர்களின் இந்த மேலான செய்திய இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்க எல்லாருக்கும் எங்க மனமார்ந்த நன்றிகள். இந்த ஞான உரைகள் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நிச்சயம் கொண்டு வரும்.
அகத்தியர் சொல்ற மாதிரி சித்தர்கள் மனித வடிவில் நம்மோடு உலாவுங்கிறார்கள், ஆனா நம் குருட்டு கண்களுக்கு தெரிவதில்லைன்னு. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன தன்னலமற்ற உதவி ஒருவேளை உங்கள் ஆன்மீக கண்களை சிறிதளவேனும் திறக்க உதவலாம் அல்லவா? இதை சிந்திச்சு பாருங்கள்.
நண்பர்களே, இத்தகைய தெய்வீக செய்திகளை மற்றவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது, வழிகாட்டுவது என்பது முதல் தர உயர் புண்ணியமாகும்.
மிக உயர்ந்த புண்ணியம்.
அதனால இந்த செய்திய உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் வாட்ஸ்அப் குழுக்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ், டெலகிராம்னு எல்லா சமூக ஊடகங்களிலும் பகிர்ந்து இந்த ஞான விளக்கை எல்லோருடைய இல்லங்களிலும் ஏற்றுங்கள். இது நீங்க செய்யற மிகப்பெரிய தர்மம்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.